பிரான்சில் மோசடி குறித்த தீவிர சந்தேகம் ஏற்பட்டால் வேலையில்லா கால உதவித்தொகை மற்றும் சமூக நல உதவிகளை உடனடியாக நிறுத்தி வைக்கும் யோசனைக்கு பிரான்ஸ் தொழிலாளர் அமைச்சர் ஆதரவு தெரிவித்துள்ளார். முறையான ஆதாரங்கள் கிடைக்கும் வரை, விசாரணை முடியும் வரை இந்த நிதி உதவிகளை நிறுத்தி வைக்க புதிய சட்டம் வழிவகை செய்யும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த புதிய சட்ட முன்வரைவு ஏற்கனவே செனட் சபையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை தேசிய சட்டமன்றத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. இதன் மூலம் பிரான்சில் வசிக்காமல் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு உதவித்தொகை பெறுபவர்களை கண்டறிய தொலைபேசி அழைப்பு விவரங்களை பயன்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. மேலும் உயிரிழந்தவர்களின் பெயரில் தொடர்ந்து வழங்கப்படும் ஓய்வூதிய தொகையை தடுக்க கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும். வெளிநாடுகளில் வசிக்கும் ஓய்வூதியதாரர்கள் தாங்கள் உயிருடன் இருப்பதை உறுதிப்படுத்த ஆண்டுக்கு பல முறை பிரான்ஸ் தூதரக அதிகாரிகளை நேரில் சந்திக்க வேண்டியது இனி கட்டாயமாக்கப்பட உள்ளது. தொழில்நுட்ப ரீதியாக கையடக்க தொலைபேசி மூலம் பயோமெட்ரிக் அடையாள சோதனையை அறிமுகப்படுத்த அரசு முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் உதவித்தொகை பெறுபவர் உண்மையான நபர்தானா என்பதனை உறுதிப்படுத்த முடியும். மேலும் வரி ஏய்ப்பு செய்யும் நிறுவனங்கள் வங்கிக் கணக்குகளை உடனடியாக முடக்கவும் புதிய விதிகள் கொண்டு வரப்படுகின்றன.